சகலமும் குருவே. இன்றைக்கி வந்து சுவாமி விவேகானந்தரோட பிறந்த நாள், ஜனவரி 12. இந்த நாளில் நம்ம Tayn Foundation வந்து ஆர்ட் ஆஃப் லைஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் அப்படிங்கிற ஒரு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ண தொடங்கியிருக்கோம். இந்த ஒர்க் ஷாப்பில் வந்துட்டு நம்மளோட லைஃப்பை எப்படி மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறது தான். அதாவது நம்மளோட வாழ்வை மாற்றும் கலை அப்படிங்கிறத நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம். இந்த கலையை பொறுத்த மட்டுக்கும் நம்மளோட லைஃப் வந்து ஒரு கட்டத்தில் என்ன தான் ட்ரை பண்ணாலும் என்ன தான் முயற்சி பண்ணாலும் மாறாமல் இருக்குது. தொடர்ந்து கவலையும் பயமும் இருந்துக்கிட்டே இருக்குது. இல்லை என்ன தான் ஒரு புது புது முயற்சி எடுத்தால் கூட அந்த முயற்சியில் வெற்றி பெற முடியலை. இல்லை அந்த ஒரு தேவையற்ற கலக்கங்கள் இருக்குது, கவலை இருக்குது. பொதுவாக இந்த வாழ்க்கை நமக்கு இப்படியே போயிருமா, இல்லை நமக்கு மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிற பல கிளாரிஃபிகேஷனே இல்லாத கொஸ்டின்ஸ்களுக்கு ஒரு விடை இருக்கும் இந்த ப்ரோக்ராமில். அதுபோக உங்களோட வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஆர்ட் ஆஃப் லைஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் ப்ரோக்ராமில் நம்ம சொல்கிறோம். முக்கியமாக இதில் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்டோரியோடு நான் சொல்கிறேன். ஒரு காட்டில் வந்துட்டு ஒரு சிறுத்தை வந்து மானை வந்து துரத்துது. சிறுத்தை வந்து பயங்கர ஸ்பீடாக ஓடுது. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அதை விட ஒரு ஜாஸ்தியாகவே மான் வந்து ஓடி சிறுத்தை எங்கெல்லாம் துரத்துனா கூட அது வந்து மாறி மாறி ஓடி அது வந்து சிறுத்தைகிட்ட வந்து தப்பிடுது. ஒரு கட்டத்தில் சிறுத்தை முடியாமல் ஸ்டாப் ஆகிக்கிறது. அது போக இதில் முக்கியமாக நான் வந்து சர்ச் பண்ண விஷயத்தில் பொறுத்த மட்டுக்கும் அதிகமாக காட்டு விலங்குகள்லே அதிகமாக ஓடக்கூடியது சிறுத்தை தான். அப்போது இந்த சிறுத்தையை விட மான் அதிகமாக எப்படி ஓடிச்சு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போது அதிகமாக ஓடக்கூடிய அந்த சிறுத்தைகிட்ட இருந்து அந்த மான் தப்பிச்சிருது. ஒரு கட்டத்தில் சிறுத்தையினால் முடியாமல் அது வந்து ஸ்டாப் ஆகிடுது. அப்போது இதில் நம்ம உற்று நோக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிறுத்தையை பொறுத்த மட்டுக்கும் மான் வந்து ஒரு உணவு. அப்போது அந்த மான் இல்லைன்னா வேறு மான். ஆனால் மானை பொறுத்த மட்டுக்கும் அதனுடைய உயிர் பிரச்சனை, உயிர் பிரச்சனைங்கும் போது அதனுடைய வாழ்க்கை, அது சிறுத்தைக்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னா அதனுடைய வாழ்க்கையே போச்சுது. அப்போது அதே மாதிரி தான் நமக்கு இந்த ஜென்மத்தில் நமக்கு இந்த வாழ்க்கையை நமக்கு கிடச்சிருக்கு, ஒரே ஒரு லைஃப் தான். அப்போ அந்த லைஃப்பை வந்து நம்ம எப்படி வாழணும், இல்லை இதே மாதிரியே வாழ்ந்து கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு நம்ம போகிற மாதிரி இல்லை, இதே மாதிரி வாழ்கிறதுக்கு நம்ம இங்கே வரலை. நம்மளோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறணும், நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றங்கிறது இருக்கணும். அப்போது அந்த முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குள்ளே ஒரு பெரிய சேஞ்ச் ஏற்படணும். நமக்குள்ளே சேஞ்ச் ஏற்பட்டால் தான் நம்மளோட வாழ்க்கையிலும் சேஞ்ச் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஆர்ட் ஆஃப் லைஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் ஒர்க் ஷாப்பை ஜாயின் பண்ணி கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கணும். வாழ்வை மாற்றும் கலை எல்லோரும் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு இதன் மூலமாக உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மிங் நடக்கணும் கேட்டு எல்லாம் வல்ல குருவை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.